ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த யூடியூப் வழியாக வருகிற இந்த சேனல் சேனலில் கொடுக்கப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை பல மொழிகளிலே வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிவித்து கொண்டிருக்கிறீங்க. வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, ரைட்டிங் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. அது நாங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கும்பொழுது அதுவே ஆட்டோமேட்டிக்காக டப்பிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு பதில் வருது. அது எப்படின்னு தெரியல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக தற்சை அதுவாகவே மொழிபெயர்ப்பு எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி வருகிறது. அதற்கு என்ன செய்வதுன்னு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், அப்படிப்பட்ட மொழி தெரிந்த இடங்களிலும் தேவன் இப்படியா இந்த வார்த்தையை கொண்டு அவர்களை தொட்டு ரட்சிப்பார் என்று சொல்லி அதற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வருகிற நாட்களில் சீக்கிரமாக இதற்குரிய காரியங்கள் என்ன என்பதை நாம் சரி செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். யார் இவர்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள். யார் தீர்க்க தரிசனம் உரைத்தார்? எசேக்கியா தீர்க்கதரிசி. என் அன்பு தேவ பிள்ளையே, இவங்க கடந்த காலங்களிலே இவன் தீர்க்க தரிசனம் உரைப்பதற்கு முன்பாக, கர்த்தருடைய வார்த்தையின்படி தீர்க்க தரிசனம் உரைப்பதற்கு முன்பாக உலர்ந்து போன தன்மையிலே, உலர்ந்து போன எலும்புகளாக ஒரு பள்ளத்தாக்கிலே குழியிலே கிடந்தவர்கள், பள்ளத்தாக்கிலே கிடந்தவர்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை கூட கடந்த ஆண்டு ஒரு பள்ளத்தாக்கிலே உலர்ந்து போன ஒரு வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்கலாம். இப்போ ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், உயிர் பெற்றுக் கொள்ளுங்கள், ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள், அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள், அதிசயங்களை பெற்றுக் கொள்ளுங்கள், விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் இப்பொழுது தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். நீங்கள் எதெல்லாம் பெற முடியாதபடிக்கு காணப்பட்டதோ, ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிர் அடைந்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் உயிர் அடைந்து காலூன்றி நின்றார்களா? இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் உன்னுடைய வாழ்க்கையில பிரவேசித்து உன்னை உயிரடைய செய்து உன் வாழ்க்கையை கர்த்தர் மறுரூபமாக்கும்படியாக, உயிரடைய செய்யும்படியாக. அவ்வளவுதான் என் வாழ்க்கை, இனி என்னால் எழும்ப முடியாது, அவ்வளவுதான் என் பிஸ்னஸ், அவ்வளவுதான் உலர்ந்து போயிடுச்சு, காஞ்சி போயிடுச்சு, வற்றி போயிடுச்சு, கடன்ல போயிடுச்சு, பல விதத்தில் என் அன்பு தேவ பிள்ளை கடந்த ஆண்டுகளெல்லாம் நீ கவலைப்பட்டு கண்ணீர் விட்ட இல்லையா? அதை பார்த்து கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமா ஆவியானவர் உன்னோடு கூட பேசுகிறார். நீ உயிர் அடைவாய், நீ மேலும் மேலும் பலப்படுவாய், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், சகல ஜனங்களை பார்க்கலே நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, நீ தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிற, தேவனுடைய தீர்க்க தரிசனத்தை பெற்றிருக்கிற, தேவனுடைய வார்த்தையை பெற்றிருக்கிற மனுஷன் மனுஷி என்பதை மறந்து விடாதே. கர்த்தர் இன்றைக்கு உன்னை உயிர்ப்பித்து, இன்றைக்கு ஆவியானவர் உன்னை கால் ஊன்றி நிற்க பண்ணும்படியாக, உன்னை எழுந்து நடக்க பண்ணும்படியாக, உன்னை நிமிர்ந்து நடக்க பண்ணும்படியாக, மீண்டுமாய் கர்த்தர் உன்னை கட்டி எழுப்பும்படியாக இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்பட வேண்டாம். உலர்ந்து போன வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு உயிரடைய செய்து கொண்டிருக்கிறார். உலர்ந்து போன உன்னுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆண்டவர் உயிரடைய செய்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி நீ வெறுத்து போய் உன்னுடைய இருதயத்தை கல்லாக்கிக்கிட்டு இயேசு சுவாமியை வேண்டாம் என்று சொல்லி முறுமுறுத்து அருவருத்து தூரமாய் போய்கிட்டு இருக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு உயிரடைய செய்கிறார். வா மகனே, வா மகளே, இன்றைக்கு உன்னை நான் கால் ஊன்றி நிற்க செய்வேன், இன்றைக்கு உன்னை நான் வாழ வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பயப்படாதே. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசினுடைய வார்த்தை. மகா தீர்க்கதரிசி உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறதை என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த தீர்க்கதரிசி நான் உணர்கிறேன், விசுவாசிக்கிறேன், அவர் சொன்னதை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஆகையால் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு துளிர்க்க செய்து உயிரடைய செய்து உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறது. நாளிலே ஆண்டவரை உலர்ந்து போன வாழ்க்கையிலே, ஆண்டவரை தொய்ந்து போன வாழ்க்கையிலே, பலவிதமான ஆண்டவரை இன்னல்கள் இக்கட்டிலே ஆண்டவரே அவ்வளவுதான் என்று சொல்லி தோல்வியோடு கூட ஆண்டவரே இனி வாழ முடியாது என்று சொன்ன ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு உயிர் மூச்சை கர்த்தர் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
உயிர் அடைய செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்களை கர்த்தர் காலூன்றி நிற்க செய்து மகா சேனையாய் ஆண்டவரை இவர்களை எழும்ப பண்ணுவதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படி எழுப்புவீராக. ஒவ்வொருடைய குடும்பங்களையும் வாழ்க்கையும் வியாபாரங்களையும் ஆண்டவரை கையின் பிரயாசங்களையும் மகா சேனையாய் திரளாய் ஆசீர்வதித்து கர்த்தர் எழும்ப பண்ணுவீராக. ஒரு ரெகோபோத்தா, ஒரு பெருக்கு ஆண்டவரை ஒரு பெருக்கம் உண்டாகத்தக்கதாய் கர்த்தர் எழும்ப பண்ணும். டேடியே நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை கர்த்தருடைய அபிஷேகமும் இவர்கள் நடுவிலே ஆண்டவரே கிரியை செய்வதாக இயேசுவின் நாமத்தினால். Thank you Jesus. இந்த கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா சகோதரி ஆண்டவரே அஞ்சலி, கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உன்னுடைய பெயரை எனக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். என் அன்பு மகளே, கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையை ஓ உன்னுடைய ஓ ஆவி ஆத்ம சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பித்து நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஒரு புது பலன் உனக்குள்ளாக இறங்குகிறது. உலர்ந்து போன உன் வாழ்க்கையை கர்த்தர் இப்போது உயிரடைய செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஜீவனை பெற்றுக்கொள், உயிரடைந்து தேவனுக்காக எழும்பி நில். கர்த்தர் நான் உன்னை உயிர்ப்பித்து மகா சேனையாய் சாட்சியாய் திரளாய் உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். இப்படிப்பட்ட சகோதரிகள் ஆண்டவரே சகோதரமார்கள் யாரெல்லாம் உலர்ந்து போன வாழ்க்கையில் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆண்டவரே கண்ணீரை துடைத்து காலூன்றி நிற்க வைத்து மகா சேனையாய் எழுப்புவீராக. நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் செய். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடி ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.